உன் வாழ்க்கையில் இன்று முதல் வெற்றியின் முகம் மஞ்சளாக மலரப்போகின்றது. வெற்றியின் நிறம் உன்னை சூழ்ந்திருக்கக்கூடிய ஒளி. அம்மன் முகத்தில் மஞ்சள் இருந்தால் அவள் முகத்தை பார்த்தவனின் வாழ்க்கையில் வெற்றி பரிசாக வந்து சேரும் என்ற உண்மை உனக்கு இன்று தெரியட்டும். உன் மனதிலும் பூத்திருக்கக்கூடிய இந்த நிறம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும். வெற்றி வாராகி அம்மன் முழு உலகத்தையும் உணர்ந்து பக்தியின் தூணாக விளங்குபவள். என் முகத்தில் ஒளி உன்னை பார்த்திருக்கின்றதா? அதனால்தான் உன் வாழ்க்கையில் வெற்றி கதிரவன் உதயமாக போகின்றான். இன்று வரை நீ சந்தித்த ஒவ்வொரு தோல்வியும் வெற்றிக்கான வழியை உனக்கு காண்பிக்கும். உன் ஒவ்வொரு தவிப்பும் அம்மனது பரிகாரமாக பட்டமாக இன்று முடிவடையும். சின்ன வயிறு பெரிய அருள், கொஞ்சம் கண்ணீர் பெரும் தவிப்பு, இதுதான் வெற்றி வாராகிய அம்மனுடைய மாயம். உன் முகத்தில் நம்பிக்கை இல்லாமல் வெற்றி உன் முகத்தில் மலராது. என்னுடைய மஞ்சள் முகம் நம்பிக்கையின் சின்னம். இதை நீ பார்த்து விட்டாய், இனி உன்னுடைய உள்ளத்தில் கலக்கம் இருக்காது. இன்றைக்கு விடிந்திருக்கின்ற தினம் உனக்கானது. நீ முயற்சி செய்தால் நான் வழிகாட்டுவேன். நீ விழும்பொழுது நான் உன் கரத்தை பிடிக்கின்றேன். நீ குழம்பும் பொழுது என்னுடைய ஒளியால் வழிகாட்டுகின்றேன். நீ ஒருவரால் புரியப்படாத போதும் என்னுடைய அருள் உன்னை தாங்கும். உன் கனவுகளை உலகம் நம்பாவிட்டாலும் என்னுடைய பெயர் அதனை நிறைவேற்றி தரும். வெற்றியை பெற விரும்புகின்றாய், சோதனைகள் வரக்கூடாது என்று நினைக்கின்றாய். முகத்தில் மஞ்சள் பூசப்பட்டால் அதை சீரடிக்க முடியாது. அதே போல் அருள் பூசப்பட்ட உயிரை வாட செய்யவும் முடியாது. என்னுடைய திருநாமம், என்னுடைய திருமேனி, என்னுடைய விழி எப்பொழுதும் உன்னை காக்கும் கவசமாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை மலரப்போகின்றது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் இந்த தாயை நம்பும் குழந்தை கைவிடப்படாது. எப்பொழுதும் சங்கடத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோமே என்று பயப்படாதே. அது வெற்றிக்கான முன்னோட்டம்தான். அம்மனை ஒரு நிமிடம் பார்த்தால் மனதில் வெற்றி பெறும் வீர வெங்கையின் உணர்வு பிறந்துவிடும். இந்த தெய்வத்தின் ஆற்றல் உன்னுடைய வாழ்க்கையில் இனி பிரதிபலிக்கும். தோல்விகள் தோல்வி அல்ல, உன் மனதில் எழக்கூடிய வெற்றிதான். பிரச்சனைகள் வந்தால் பிரமிக்க வேண்டாம், உடனே தீர்வும் என்னால் வழங்கப்பட்டுவிடும். உன் மனதில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விடையும், உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வும், நீ நம்பிக்கை இழந்த இடத்தில் நம்பிக்கையாகவும் இந்த வாராகியினுடைய அருள் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் ஒளியை பெற்று தரும். நல்ல நாளாக இன்றைய நாள் இருப்பதால் என்னுடைய வாக்கை முழுமையாக கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். என்னுடைய முழுமையான வாக்கு உன் வாழ்க்கையில் முழுமையான பரிபூரண ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து சேர்க்கும். தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக கைகூடி வரும். நீ நினைத்த காரியங்கள் நீ நினைத்தபடியே நல்லபடியாக நிறைவேறும். உன்னுடைய ஆசைகள் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்க என்னுடைய துணை எப்பொழுதும் உன் வாழ்க்கைக்கு உண்டு. எதை நினைத்து தேவையில்லாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயம் உன்னுடைய மனதை விட்டு நீங்கி உன்னுடைய மனம் நிம்மதியை பெறும். நிம்மதியை தரக்கூடிய வகையில் எல்லா விஷயங்களும் தானாக மாற்றத்தை காணும். இந்த மாற்றம் இந்த மஞ்சள் முகத்தை நீ பார்த்திருப்பதால் வெற்றியாக மாறப்போகின்றது. நல்ல திருப்பங்களுடன் கூடிய நல்லதொரு வாழ்க்கையை இனிமேல் என் குழந்தை நீ சந்தோஷமாக வாழ்வாய். நல்லது நடக்கும்.